ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உறவுகளே, முதல்ல உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே என் வீடியோ பார்க்குறீங்க. அதாவது எல்லாருமேனா வியூஸ் கம்மி தான், பரவாயில்ல. அந்த பத்து பேர் பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம சேனலை வந்து நம்ம வீடியோஸ்லாம் வருது நிறைய, தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க உங்கள் சகோதரிக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் பூஜை தான். விநாயகர் சதுர்த்தியும் வாராகி அம்மன் பூஜையும் ஒரே நாளில் வந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பூஜையை வந்து ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எட்டு மணிக்கு வாராகி அம்மன் பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். பஞ்சமி திதி வளர்பிறையில். இது வந்து எப்படி தொடங்குனீங்க, என்ன மாதிரி, எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் தான் நிறைய கஷ்டங்கள், மன நிம்மதி இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து நிறைய யூடியூப் நான் பார்த்துட்டு ரீல்ஸு இதெல்லாம் வீடியோலாம் பார்க்கும்போது வாராகி அம்மனை பற்றி நிறைய வீடியோஸ் இருந்துச்சு. சும்மா ஒவ்வொரு வீடியோவாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்குள்ளேயும் தோணுச்சு, நம்மளும் செய்யலாமே, நம்மளும் மன கஷ்டம், நோய் நொடி, கடன் கப்பு எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு படாத பாடுபட்டேன். அதாவது டீ கடை வச்சு அதில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு கொரோனா டைம். அதில் வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல், கஷ்டம். இப்படி போகும்போது நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி ரெண்டில் விளக்கு போட ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணு வருஷமாக. மூணு வருஷத்தில் ஒரு வருஷம் வந்து என் தங்கச்சி தவறி போயிட்டாங்க. அந்த வருஷம் நான் விட்டுட்டேன், வருஷம் திரும்பணும் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு வருஷம் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பண கஷ்டம், நோய் நொடி, இதுக்கெல்லாம் வந்து தேய்பிறை பஞ்சமி, பௌர்ணமிக்கு அப்புறம் வர்ற தேய்பிறை பஞ்சமியில் விளக்கு போட்டால் நல்லதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது தேய்பிறையில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனைகள், மன கஷ்டம், நோய் நொடி எல்லாமே இருந்தது. அதனால் தேய்பிறையில் ஆரம்பித்தேன். அப்போ வந்து வெறும் விளக்கு வெறும் விளக்கு மட்டும்தான் வச்சேன். அந்த வீட்லேயும் வந்து ஹாலில் தான் சாமி வச்சுருந்தோம். அதனால் படம் வாங்கி வைக்க எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் என்ன பண்ணிட்டேன், படம் வாங்கி வைக்காமல் தனி விளக்கு வை வாராகிக்கு வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் வாராகிக்கு தனி விளக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டே வந்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது. விளக்கு ஏற்ற ஏற்ற எனக்கு வளர்ச்சி தான், மன கஷ்டம் நீங்கிருச்சு.
நோய் நொடி வந்து இருக்குது, இன்னும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தலைக்கு வர்றது தலப்பாவோடு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பெரியதாக வர வேண்டியது சின்ன விஷயமா எனக்கு மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, கர்ப்பப்பை எடுக்கிறதா இருந்தேன், எடுக்கலை. மாத்திரை மருந்தில் ஹோமியோபதியில் இப்போ நான் கரைச்சிட்ருக்கேன். கடன்லாம் ஓரளவுக்கு அடைஞ்சாச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா, இனி வந்து நம்ம வளர்ச்சிக்கு போடுவோம், பையனுக்கு வேலை கிடைக்கணும், நம்மளும் ஒரு வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அமாவாசைக்கு அப்புறம் வர்ற பஞ்சமி திதியில் விளக்கு போட்டுட்டு வர்றேன். உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு காரிய சித்தியான தெய்வம் நம்ம வாராகி அம்மன். மனதார நம்பிக்கையோடு செஞ்சுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் வந்து உடனே எல்லாமே நடக்கும்னு சொல்லிட முடியாது. உண்மையிலே நான் வாராகி அம்மனை கும்பிட்டு ரொம்ப அருமையாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எல்லாருமே வாராகி அம்மனை கும்பிட விருப்பப்பட்டால் தாராளமாக செய்யுங்க. விளக்கு மட்டும் தனி விளக்கு வச்சு கும்பிடலாம், இல்லையா சிலை வச்சு கும்பிடலாம், படம் வச்சு கும்பிடலாம், வராகி அம்மன் படம் வச்சு கும்பிடலாம். நான் ஒரு சின்னதாக ஒரு படம் வச்சு தான் கும்பிட்டுட்டு வர்றேன். எல்லா வீட்லேயும் அடுத்து அடுத்து போன வீடுகள்லாம் பூஜை ரூம் அமைஞ்சிச்சு. இந்த வீட்டில் பூஜை ரூம் அமையலை, பரவாயில்லைன்னு சொல்லி ஹாலில் தான் வச்சு கும்பிட்டுட்ருக்கேன். நம்ம மனசு தான் காரணம். நம்ம ஒரே மனசை எதுலேயும் நம்ம திருப்தியோடு இறங்கி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யுங்க. வராகி அம்மன் வளர நாம் கும்பிட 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 அருமையாக கொண்டு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாக இருங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிட்டு வரேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா?